உறவுகளுக்கு வணக்கம். நான் தமிழர் நீதி கட்சியிலேருந்து மாவட்ட செயலாளர் ஞானராஜ் பேசுகிறேன். நான் நிற்பது இந்த இடத்துல வந்து சென்னிகுளம் ரயில்வே ஸ்டேஷன். இந்த இடத்துல முன்னாடி 500 கிராம மக்கள் இந்த ட்ரெயினில் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல ஸ்டேஷன் இப்போ காணாமல் போயிடுச்சு. இன்னொன்று, இந்த சிவகிரி ஜமீன், நெக்கடஞ்சேவல் ஜமீன், தெம்மலை ஜமீன் அவங்கெல்லாம் குதிரை வண்டியில் இந்த ஸ்டேஷனை வந்து தான் பயன்படுத்திட்டு எங்கள் ராஜாக்களை பார்க்குறது, அரடை எங்கள் பெரிய ஒரு ஆட்களை பார்க்குறதுக்கு இந்த ஸ்டேஷன் தான் வந்து போயிட்டு இருந்தாங்க. மருதப்பம் செட்டியார் அவங்களெல்லாம் அந்த ஸ்கூல் கட்டின மருதப்பம் செட்டியார் அவங்களெல்லாம் யூஸ் பண்ண இந்த ரயில்வே ஸ்டேஷன். இப்ப பாருங்க, சென்னிகுளத்தில் அண்ணாமலை கவராயர் ரெட்டியார் அவர்கள் இந்த இடத்துல ஒரு நினைவு, அவர் பிறந்த ஊர் இந்த ஊர். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் அவருக்கு ஒரு நினைவு சின்னம் இருக்குது, நினைவு ஒரு பில்டிங் இருக்குது, கட்டடங்கள் இருக்குது. அது நினைவு அவருக்கு, அவரும் இந்த ரயிலை யூஸ் பண்ணியிருக்கிறார். பாருங்க, இந்த ட்ரெயின் வந்த ரயில்வே ஸ்டேஷன் இப்போ காணாமல் போயிடுச்சு. அந்த இருக்கிற இடங்கள் ஒரு 2 பில்டிங் இருக்குது, அதான் அது தடயம். ஆனால் ரயில்வே ஸ்டேஷனை காணும். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய இந்த ஏரியா இருக்கிற ஜனங்கள், வாலிபர்கள், படித்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கள் ஸ்டேஷன் எங்கன்னு சொல்லி அரசாங்கத்திட்ட நம்ம முறையிட போறோம். இருந்த இடத்த எங்கள் ஸ்டேஷன் எங்கே காணாமனு சொல்லி இந்த ஏரியாக்கள் இருக்கிற எல்லா வாலிபர்களும் படித்த இளைஞர்களும் நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும். எங்களோடு இணைந்து நீங்களும் வாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனை கண்டிப்பாக சென்னிகுளத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கண்டிப்பாக கொண்டாடுவோம். இந்த தலைமுறைக்கு இங்கே ஒரு ஸ்டேஷன் வரணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சென்னிகுளம், அதாவது கரிவலம்வந்தநல்லூர் அருகே இருக்கக்கூடிய சென்னிகுளம் அப்படின்ற இடத்துல தான் இருக்கிறோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் ரயில்வே ஸ்டேஷன் இருந்திருக்குங்க. ஆனால் இப்போ இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ரயில்வே ஸ்டேஷனை முற்று முழுதுமாக அகற்றி இங்கே எந்த ரயில் சேவையும் இல்லாத அளவிற்கு ஒரு விஷயத்தை இங்கே ஏற்படுத்திட்டாங்க. இந்த பகுதியானது கிட்டத்தட்ட ஒரு 500 கிராமங்கள் சுற்றளவில் இந்த ரயில்வே ஸ்டேஷனை முன்னாடி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதுக்கும் முன்னாடி ஜமீன்தார்கள், சிவகிரி ஜமீனாக இருக்கட்டும், நெற்கட்டும் செவல் ஜமீனாக இருக்கட்டும், தென்மலை ஜமீனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இங்கே வந்து குதிரை வண்டியில் வந்து இந்த ரயில்வே சேவையை பயன்படுத்தியதா இந்த மக்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த சென்னிகுளம் ரயில்வே ஸ்டேஷன் இன்றைக்கு இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பகுதியை பொறுத்தவரை சென்னிகுளம் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஊராக இருக்கிறது. அதாவது சிந்து கவிராயர் அண்ணாமலை ரெட்டியார் அவருடைய நினைவு இல்லம் இங்கே இருக்குது. அவர் இங்கே தான் பிறந்திருக்காரு. அவர் சிந்து கவி பாடலை வந்து ஏற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு இடம் இந்த சென்னிக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர். அப்போ இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கருவேல முள் முளைச்சி இந்த இடம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருந்ததற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்களுடைய கோரிக்கையாகவும் தமிழர் நீதி கட்சியினுடைய கோரிக்கையாகவும் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, புதிது புதிதாக நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஷன்களை உருவாக்குங்க. இருக்கிற ஸ்டேஷன்களை அழித்து அந்த மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த மக்கள் மீது வந்து ஒரு அதிருப்தியை உண்டாக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
என் பேர் முருகசெல்வி. எங்கள் ஊர் சென்னிகுளம் வந்தேன். சென்னிக்குளம் எங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இங்கே இருந்தது. நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கே போய் விளாடுவோம், செய்ய இருப்போம். அங்கே நாங்கள் எப்போயும் நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு அங்கே தான் போய் உட்காந்துருப்போம் ஸ்டேஷனில். அப்புறம் அதுக்கு பிறகு தான் ரயில்வே ஸ்டேஷனவே எடுத்தாங்க. 30 வருஷம் மேலே இருக்கும்.
30 வருஷம் முன்னாடி எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க. நான் 38 வயசு, 38 வருஷம் இருக்கும். நான் 10 வயசில் போய் ரயில்வே ஸ்டேஷன் இருந்தது. ஆனால் ரயில் இருந்ததுன்னா நாங்கள் சங்கரன்கோவிலுக்கு இங்கேருந்து நேராக போயிட்டு அப்படியே வந்துக்கிடுவோம். இது 2 பஸ் மாறி நாங்கள் சங்கரன்கோவிலுக்கு எதுக்கும் போகணும்னா போக வேண்டியது.
இப்போ அந்த மாதிரி கோரிக்கையை மக்கள் வைக்கிறாங்களா அந்த பகுதியில்?
ஆமாம், ரயில்வே ஸ்டேஷன் வரணுங்க அங்கே.